உடல் எடையை குறைக்க இயற்கை தந்த குடம்புளியை ட்ரை செய்து பாருங்க. முதலில் குடம்புளியை ஒரு முறை அலசிக்கொள்ள வேண்டும். அலசிய கொடம்புளியை ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலை அடுப்பில் ஒன்று பாத்திரம் வைத்து அதில் 3 கப் அளவில் தண்ணீர் ஊற்றி ஊற வைத்துள்ள குடம்புளியை தண்ணீருடன் சேர்க்க வேண்டும். இப்போது இதனை கொதிக்க செய்ய வேண்டும். ஒரு கொதி வந்த பிறகு அடுப்பின் தீயினை மிதமாக வைத்து 1 கப் அளவில் வரும் வரை அடுப்பில் வைத்து பின் பாத்திரத்தை இறக்கி விட வேண்டும். மிதமான சூடாக இருக்கும் போது இதனை ஒரு கண்ணாடி கிளாஸில் ஊற்ற வேண்டும். உடல் எடையை குறைக்க இயற்கை தந்த குடம்புளியை ட்ரை செய்து பாருங்க. முதலில் குடம்புளியை ஒரு முறை அலசிக்கொள்ள வேண்டும். அலசிய கொடம்புளியை ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி ஊற வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த நாள் காலை அடுப்பில் ஒன்று பாத்திரம் வைத்து அதில் 3 கப் அளவில் தண்ணீர் ஊற்றி ஊற வைத்துள்ள குடம்புளியை தண்ணீருடன் சேர்க்க வேண்டும். இப்போது இதனை கொதிக்க செய்ய வேண்டும். ஒரு கொதி வந்த பிறகு அடுப்பின் தீயினை மிதமாக வைத்து 1 கப் அளவில் வரும் வரை அடுப்பில் வைத்து பின் பாத்திரத்தை இறக்கி விட வேண்டும். மிதமான சூடாக இருக்கும் போது இதனை ஒரு கண்ணாடி கிளாஸில் ஊற்ற வேண்டும்.